நிகழ்ச்சியின் அடுத்த கட்டம் வாசக விமர்சகர்கள். ஹாரி கிருஷ்ணாவின் எங்கிருந்தோ வந்தான் மற்றும் விஜி சிவாவின் இலக்கணப்பிழை, இந்த ரெண்டு கதையையும் N.S. Prema அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிட்டையர்ட் கார்ப்பரேஷன் அதிகாரி, திருச்சியிலிருந்து சிறந்த இலக்கியவாதி. அவருக்கு நாம் ரெண்டு கதையாக இருந்தால் கூட நமக்கு அவருக்கு கொடுக்க போகிற நேரம் 5 நிமிடங்கள் மட்டுமே.
கொடுக்கப்பட்ட நேரத்தை கருதி மேடையில் அமர்ந்திருக்கும் மிக பெருமையுடைய மிகச் சிறப்பாக பெண்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் தலைவர் உள்ளிட்ட இந்த சபையை வணங்கி, இங்கு வந்திருக்கும் அனைத்து ஆளுமைகளையும் வணங்கி, என்னை யாருமே சாதாரணமானவங்க இல்லை, நான் ஒரு சுவைஞராக, ஒரு இலக்கிய சுவைஞராகத்தான் இங்கே வந்திருக்கேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாரி கிருஷ்ணா அவருடைய கதை எங்கிருந்தோ வந்தான் அப்படின்றது, 20 வயசு பையன் ஒரு எழுத்தாளராக எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ, ஒரு வாழ்க்கை மனிதர்களுடைய மனித மனத்தை மாற்றுவதற்கு, மனிதர்களாக மாற்றுவதற்கு சில கணங்கள் போதும், யுகங்கள் தேவையில்லை அப்படின்ற ஒரு மெசேஜை ஒரு சின்ன கதையில் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கார். ஒரு வயதானவர் ஒரு பேருந்தில் ஒரு 3-4 மணி கிராமத்துலேருந்து வர்றாரு. பேருந்துலேருந்து இறங்கும்போது ஏகப்பட்ட லக்கேஜ், கனத்த பைகள், இறக்க முடியாமல் இறக்கும் பொழுது அந்த கண்டக்டர் சொல்கிறாரு, சீக்கிரம் இறங்கு பெரியவரே அப்படின்னு. அப்பா கொஞ்சம் அப்பா அப்படின்னு மொத்த லக்கேஜ் இறக்கிறதுக்குள்ளே 40 டிகிரி வெயில், சென்னை வெயில், இங்கே ஓடுறவங்களுக்கு வெயிலை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு கிராமத்திலேருந்து வந்தவர் வேர்த்து விறுவிறுத்து அந்த பேருந்து நிறுத்தத்தில் உட்கார்ந்து அந்த லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஆட்டோ ஏதாவது வருமா, ஆட்டோ ஆட்டோ அப்படின்னு சொல்லும்போது மதன் என்ற ஆட்டோக்காரன் வருகிறான். எங்கே பெரியவரே போகிறோம், எங்கேயா போனோம்? நான் வளசரவாக்கம் போகணும். எவ்வளோ கேட்குற? 250 ரூபாய். ஐயோ 250? கிராமத்திலிருந்து வர்றவர் வாயை பழக்கிறாரு. ஆமாம் ஐயா, வேறு யாராவது இருந்தால் 300 கேட்டிருப்பாங்க. சரி, இத்தனை லக்கேஜ் தூக்கிட்டு என்ன பஸ்லெல்லாம் போக முடியாது. அந்த வண்டியில் கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு உட்கார வச்சுட்டு போகிறாங்க. போகும்போது இவருக்கு தண்ணி தாக எடுக்குது. குடித்தா அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்கும்போது பொறைக்கு ஏறின உடனே மனிதாபிமானம், ஆட்டோ டிரைவராக இருந்தா, ஐயா பார்த்துங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் வேகமாக ஓட்டாதப்பா, நான் ஹார்ட் பேஷண்ட்டு. ஹார்ட் பேஷண்ட்டா? அப்புறம் ஏன் ஐயா தனியாக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறார். அந்த ஒரு உறவு, தொழில் முறையான உறவு இல்லாமல் எந்த அளவுக்கு மனிதாபிமானம் உள்ள மக்களும் இருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு சின்ன செய்தி. அதுக்கப்புறமா அவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. என்னுடைய மனைவி நடக்க முடியாதவள், அதனால் நான் தான் போகிறேன். எங்கேயா போகிறீங்க? என் மக வீட்டுக்கு போகிறேன். அவங்க வாங்கிட்டு இருக்கலாம் இல்லையா, இவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படின்னா, அவங்க பிஸிப்பா, நான் தான் போய் பார்க்கணும். சரி, வீட்டுக்கு வந்துடுறாங்க. கேட்டை திறக்கிறார். கேட்டை திறக்கிறதுக்குள்ளே இந்த அத்தனை கனத்த பைகளையும் இந்த ஆட்டோக்காரர் ஏற்றி இறக்கி அந்த வீட்டோட காலிங் பெல்லை அழுத்த சொல்கிறாரு. அழுத்துறாரு.
திறக்கலை. இன்னொரு முறை அழுத்துப்பான்னு சொல்கிறாரு சதாசிவம் என்ற பெரியவர். அந்த பெரியவர் 70 வயதுக்கு மேற்பட்டவர். கதவை திறக்கலை. ரெண்டாவது முறை அழுத்தின பிறகு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் வருது. அப்புறம் ஒரு பெண்மணி வந்து அந்த கதவை திறக்கிறாங்க. ஏன்பா சொல்லலையே, ஏன்பா வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆட்டோக்காரருக்கு ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. இந்த பையெல்லாம் வச்சிருக்கம்மா, வச்சுட்டு போ, உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சிடுறான். நாங்களே இன்னைக்கு வெளியே போகணும்னு இருக்கோம்ப்பா, ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்லப்பா. என்னப்பா? அம்மா பலகாரம் செஞ்சுருக்கா, பணியாரம், அதிரசம், முறுக்கு எல்லாம் உனக்கு கொடுத்துட்டு, உனக்கு பிடிக்குமேன்னு கொடுத்துட்டு குழந்தைங்கள ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேம்மா அப்படி சொல்கிறார். நாங்கள் வெளியே போகிறோம்ப்பா இன்னைக்கு, நீங்கள் சொல்லியிருக்கலான்ட்டு. ஒரு 20 நிமிடம் கழித்து கார் வெளியே போகிறது. கேட்டை சாத்தி கொண்டு இந்த பெரியவர் வெளியே வந்தால் ஆட்டோக்காரன் நிற்கிறான். என்னப்பா நீ போகலையா? இல்லைப்பா நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், அதனால் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ஆட்டோக்காரன் ஏற்றிட்டு போகிறான். ஏற்றிட்டு போகும்போது காசு இல்லைப்பான்ட்டா. பரவாயில்லப்பா, நான் உன்னை கிராமத்து பஸ்லேயே ஏற்றி விட்றேன், கிராமத்து பஸ்லேயே ஏற்றி விட்றேன். இந்த சம்பாஷணைகள்லாம் ரொம்ப லேட் ஆகிடும் நமக்கு. கிராமத்து பஸ்ஸில் ஏறி 3 மணி நேரம் அவர் பிரயாணம் செஞ்ச பிறகு ஒரு தொலைபேசியில் ஒரு செய்தி வருது. பொண்ணு பேசுகிறா, அப்பா எப்படிப்பா போனீங்க, எங்கப்பா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இல்லைம்மா, எப்படி போனீங்க? எங்கிருந்தோ வந்தான், என் பிள்ளை மாதிரி. பிள்ளை மாதிரி என்ன, பிள்ளையே தான். சம்பிரதாயமாக அவங்க கேட்குறாங்கன்றதை தெரிஞ்சு அந்த பெரியவர் சொல்கிறாரு, தினம் குடிச்சிட்டு வர்ற இந்த ஆட்டோக்காரன் 8 வருடமாகி திருமணமாகி ஒரு நாளும் திருமண நாள்லேருந்து குடிக்காத வந்தது கிடையாது. மனைவி கிட்ட போய் சாப்பாடு போட்டுடி அப்படின்னு சொல்கிறான். சாப்பாடை எடுத்துகிட்டு வர்ற மனைவிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன குடிக்காமல் வந்திருக்கான் அப்படின்ட்டு. ரிமோட்டெல்லாம் வச்சுட்டு டிவியெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சோம்னா, என்ன இன்னைக்கு அப்படின்னு சொன்னால், நான் எங்கள் அப்பாவை பார்த்தேன். அப்பா வந்து ஏன் இப்படி வந்திருக்கீங்கன்னு, ஆண்கள் அழுதால் பெண்கள் பார்க்கக்கூடாது, ஆய் போய் தண்ணி கொண்டு வா அப்படின்ட்டு கண்ணை தொடச்சிக்கிறான். எங்கள் அப்பாவை பார்த்தேன் அப்படின்ற செய்தியை சொல்கிறான். யார்? அவளும் 8 வருஷமாக குழந்தை இல்லாதவளுக்கு அன்றைக்கி பாசிட்டிவ் ரிசல்ட்டு, டபுள் சந்தோஷம். கணவனும் இனிமேல் குடிக்க மாட்டேன், எங்கள் அப்பா வந்து எனக்கு சொல்லியிருக்கார், நான் எங்கள் அப்பாவை பார்த்துட்டேன் அப்படின்ற செய்தி இந்த கதையை சொல்கிறான். எங்கிருந்தோ வந்தான், அவருக்கும் எங்கிருந்தோ வந்தான், இவருக்கும் அப்பா வந்தார், மனைவியும் கர்ப்பமாகிட்டா. இதுதான் கதை முடியுது. ஒரு மனித மனமானது ஒரு சில மணித்துளி சம்பாஷணைகளில் எப்படி மாறுகிறதுன்றதுக்கு ஒரு செய்தி. இலக்கண பிழை அப்படின்றது இன்னைக்கு திருநங்கைகளை சமுதாயம் எப்படி பார்க்கிறது என்பது பற்றிய கதை. இது விஜய் சிவா அவங்க எழுதியிருக்காங்க. அந்த திருநங்கைகள் ஒரு வேலைக்கு போனால் வந்தால் எவ்வளோலாம் சிரமம் இருக்குது அப்படின்றத யாரும் பார்க்கறதில்ல. ஒரு வீட்டில் வந்து இன்டர்வியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க அம்மா. அந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேணும், அந்த வேலைக்காரியை வந்து இம்மிடியேட்டாக வைக்கணும்னும் போது கேள்விகள் எப்படியெல்லாம், வேலைக்காரி மிஷின் இருக்கே, அப்போ நான் என்ன துணி துவைக்கணும், வீட்டில் கட்டிங் மிஷின் இருக்கா, காய்கறி, அப்புறம் சமைக்கணுமா, இப்படியெல்லாம் கேட்டு கேட்டு அந்த கணவனும் அந்த பையன் தீனா, பையன் கணவர் சுக்குமார், இந்த அம்மா சுந்தரி. இவங்க ஏம்மா அது எதுக்கு தனியாக வேலை வச்சுக்கூடாதா? இல்லை, வீட்டை வந்து இத்தனை பேருக்கு கதவை திறக்க முடியாது, நம்ம வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வேலைக்காரி அமையவே அமையாது. அந்த வேலைக்காரிக்கான இன்டர்வியூ வந்து படிக்கணும். இதெல்லாம் புத்தகத்தை வந்து நம்ம விலை கொடுத்து வாங்கி படிக்கணும், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு நாள் கடைசியில் வந்து 2 பேர் வீட்டில் வாசலில் இருப்பாங்க. அப்பாவும் பிள்ளையும் நுழையும் போது இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அம்மாவை கூப்பிடுவாங்க, என்ன இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன்? ஏய், நான் மயக்கம் போட்டு விழ இருந்தேன், இந்த பிள்ளைங்க தான் கார்த்திகா ஷியாம்லா என்னை கூட்டிகிட்டு வந்து வீடு சேர்த்தாங்க. முருங்கைக்கீரையை அழகாக அந்த கம்பு தனியாக கீரை தனியாக அவ்வளோ அழகாக பிரித்து நல்லா பேசுகிறாங்க, சந்தோஷமாக இருக்குப்பா. இவங்களையெல்லாம் வச்சுக்கக்கூடாது, யார் ஊர் எப்படி என்ன நினைக்கும், இவங்கெல்லாம் எவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் திருடுவாங்க, அப்போது கொள்ளை அடிக்கிறவங்க திருடுறவங்கெல்லாம் திருநங்கைகளா அப்படின்னு அந்த அம்மா கேட்கும் டீச்சர். இந்த அம்மா சுந்தரி ஆனந்தம்மா, இந்த அம்மா பிச்சைக்காரங்களை கூட கொண்டு வந்து வச்சிரும் அப்படின்னு அப்பா பிள்ளை பேசுவாங்க. இந்த பேச்சு வந்து இவங்களுக்கு விழுந்துரும். வந்த உடனே அப்பா தம்பின்னு வரவேற்றிருப்பாங்க இந்த திருநங்கைகள். இந்த பேச்சு அவங்க காதில் விழுந்து இவங்க வெளியே வரத்துக்குள்ளே போயிடுவாங்க. வேலைக்காரின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம் அந்த அம்மா. ஏன் வேலைக்காரி? ஹெல்ப்பர், அவங்க நமக்கு உதவி செய்ய வந்தவங்க. நீ ஆஃபீஸில் வேலை பார்க்குற உன்னை ஆஃபீஸ் வேலைக்காரன்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் பையனுக்கு தான் உன்னை சரியாக வளர்க்கலன்னு நினைக்கிறேன், நீ இது மாதிரிலாம் சொல்கிற, இப்படியெல்லாம் நமக்கு லெசன்ஸ். கடைசியில் ஒரு நாள் இந்த அம்மா லக்கேஜ் எடுத்துகிட்டு வரும்போது மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். கீழே விழுந்துற போகும்போது ஒரு திருநங்கை இவங்க செயினை ஸ்நாச் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை பார்க்கும்போது டக்குன்னு நிமிர்ந்து பார்த்தா இவங்க யாரை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்களோ அந்த கார்த்திகா அந்த செயின் ஸ்நாச் பண்ணியிருப்பாங்க. அதோட மயக்கம் ஆயிடுவாங்க, ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் பையனும் அப்பாவும் வந்து சொல்லுவாங்க, அம்மா நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். இல்லைப்பா நீங்கள் தப்பு பண்ணல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உன்னை ஹாஸ்பிட்டலில் யார் சேர்த்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இவங்க 2 திருநங்கைகளும் வருவாங்க. அந்த திருநங்கையில் அந்த கார்த்திகா சொல்லுவா, தம்பி அந்த செயினை அம்மாவுக்கு போட்டுட்டியா கழுத்தில் அப்படின்னு கேட்பாங்க. இலக்கண பிழைன்றது எந்தெந்த இடத்துல வந்து யார் யார் எப்படி அந்த திருடுறவங்களே இருந்தாலும் அந்த அம்மாவை பார்த்த உடனே அவங்க மாறி இருக்காங்க. அந்த அம்மா வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு சரியாச்சு. எந்த அப்பாவும் பிள்ளையும் திருநங்கைகளை தப்புன்னு சொன்னாங்களோ அவங்க வந்து அதை உணர்ந்துக்கிற மாதிரி ஆச்சு. ரொம்ப ரொம்ப இது 2 கதை மட்டும்தான் எனக்கு சொல்ல இருந்து 35 கதைகளையுமே நான் படித்தேன். ஒவ்வொன்றும் உளவியல் சார்ந்து மிலிட்ரியிலேருந்து நாட்டுப்பற்று வரைக்கும் எல்லாமே பேசுது. ரொம்ப சிறப்பான கதைகள். வாய்ப்புக்கு செல்லப்பா சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
N.S. Prema அவர்களுக்கு 1 மணி நேரம் கொடுத்து பேசும்படியான வாய்ப்பை அடுத்த சிறுகதை போட்டியில் நான் நிச்சயமாக வழங்குவேன். அதற்குரிய தகுதி அவருக்கு உண்டு. எங்களது அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த பிரேமா அவர்களுக்கு ஒரு இனிய பரிசு.
உண்மையிலேயே இந்த கதை நல்லா இருந்ததுங்க சார். இதில் சிறப்பாக சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி பேசு.
நன்றி பிரேமா, சிறப்பாக பேசினதுக்கும் குறித்த நேரத்தில் முடித்ததற்கும். ஹரி கிருஷ்ணாவுடைய கதையை பற்றி அவங்க சொன்னப்போ, இந்த இவ்வளோ சின்ன பையன் அவ்வளவு நுணுக்கமாக ஹெவி சப்ஜெக்ட் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருந்தது. விஜய் சிவாவின் கதையை பற்றியும் அருமையாக சொன்னார்கள். அதை விட ஒரு சிறுகதையை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்னு இன்னைக்கு பிரேமா கிளாஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு நடிப்பு, மாடுலேஷன், டைலாக் டெலிவரி. ஸோ சிறுகதையை பற்றியெல்லாம் இனிமேல் தான் இப்படி தான் சொல்லணும் போல இருக்கு. மிகச்சிறப்பாக இருந்தது.